போன முறை வெள்ளம் வந்தப்போ ஹெலிகாப்டர் இருந்து ஏணி இறக்குறாங்க, தாத்தா இதுல ஏறிடு, கர்த்தரு என்னை வந்து காப்பாத்துவார். மனிதனுடைய உதவி விருதான்ட்டார். மூணு தடவை வந்து கேட்டாங்க. அப்புறம் வெள்ளம் ஏறி அவர் செத்துட்டார் செத்துட்டார். இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும்? என்ன ஆண்டவரே இதுக்குள்ள எடுத்துக்கினீங்க? ஏப்பா மூணு முறை அனுப்புனேன், ஹெலிகாப்டர் மூணு முறை அனுப்புனேன், ஏணி உன் கிட்ட வரைக்கும் வந்துச்சு, கர்த்தரே வந்து பரலோகத்தை விட்டுட்டு வந்து உன்னை காப்பாத்துவாரா? அதுக்கு தான் ஆள் வச்சிருக்கிறல்ல, அதுதான் டாக்டர்ஸ் வச்சிருக்கிறல்ல. Praise Lord, hallelujah. நல்ல விதண்டாவாதம். கர்த்தரை நாம் சோதிக்க கூடாது. தயிர் சாப்பிட்டா தொண்டை கட்டுதா, தலைவலிக்குதா, நிறுத்து அப்படின்னா அதை சாப்பிட்டு நீ வாரிக்கு போற. யோசித்து பாருங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்டா மூக்குல ஒழுகுதா, நிறுத்து. இன்னைக்கு ஐஸ்கிரீம் நீ வாயில சாப்பிடுற, நாளைக்கு மூக்குல ஐஸ் வரும். அம்மா அப்பா நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. வேற ஏதோ வாங்கி தரேன்னு சொல்றாங்கல்ல ஐஸ்கிரீம் பதிலா, அதை விட விலை உயர்ந்த பொருள் வாங்கி தரேன்னு சொல்றப்போ அப்பா நல்லா அப்பான்னு யோசிக்கணுமா இல்லையா? இவர் இப்படியே தான் எல்லா அப்பாங்களும் அவங்க அவங்க பசங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தராங்க, சாக்லேட் வாங்கி தராங்க. சாப்பிடு, பூசி கலாரும். நல்லா புரியுது எங்க பேரனுக்கு. நான் அவர் தான் ரொம்ப சாக்லேட் பிரியர், அவனுக்கு தான் இப்ப கர்த்தர் பேசுறாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி, ஏதோ டிசம்பர் மாசம் சீரியஸா இல்லாம கொஞ்சம் உங்களை சிரிக்க வச்சு அனுப்பலான்னு இவ்வளோ பண்ணிருக்கிறேன்னா அப்போ கூட சிலது மூஞ்சி வேகுது பாரான். அதுதான் எனக்கு எனக்கு அதான் அது எனக்கு ஃபெயிலியர். சிரிச்சிங்களா? ஆமாம். அரை மணி நான் ஏற்கனவே சொன்னேன்னு நினைக்கிறேன். அரை மணி நேரமாவது குறைஞ்சது சிரிக்கணும், குறைஞ்சது. இப்போ ஒரு இப்போ நான் பிரசங்கம் பண்ணி முடிக்கிற வரைக்கும் மொத்தம் டோட்டலாக ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் இருக்குமா சிரிப்பு மட்டும். வசனம் அதெல்லாம் விட்டுருங்க, சிரிக்கிற நேரம். மீதி இருபத்தஞ்சு நிமிஷம் நீ வீட்டில் போய் சிரிக்கணும். நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. சோக கதையை போட்டு பார்த்துக்கின்னு சீரியலு இயேசு வன்மையாய் கண்டிக்கிறார். நீ நான் எழுதி கொடுக்குறேன், சீரியல் பார்க்குறவங்க பரலோகத்துக்கு வர முடியாதுமா. அங்க அங்க திரும்பி பார்க்குறாங்க பாறான். ஒருவரை ஒருவர் காட்டி கொடுக்கிறார்கள். யூதாசி காரியோத்தி பெண்கள் தான் இதுல ரொம்ப முன்னணியில் இருக்கிறாங்க. அழுதுன்னு இருப்பாங்க. அவன் பாவம், கற்பனை கதை அது தேவையாத டென்ஷன் ஆயிடும். முக்கியமான டைம்ல தொடரும்னு போடுவான். அப்புறம் நாளைக்கு நைட்டு வரைக்கும் நீ உக்காந்துக்கணும், கரண்ட் வராது. என்ன பண்ணுவீங்க? யோசிக்கணும். நல்லா நியூஸ் பாரு, எதனா விளையாட்டு பாரு, தமாஷா பாரு, ஒரு நகைச்சுவை காமெடி. எவ்வளோ இந்த ஜனங்க சிரிக்கணும்னே காமெடி சேனல் எவ்வளோ இருக்குது, அதை பார்த்து கூட சிரிக்கிறது இல்லையா சிலர். எதுக்கு வம்பு? டிவியே வேணாம், டிவியே வேண்டாம், நீ மற்றவங்களை சிரிக்க வை, சந்தோஷமா. பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா.
வாழ்க்கையில பத்து பேரை சிரிக்க வைத்தால் நீ செத்த பிறகு ஆயிரம் பேர் வந்து அழுவார்கள். என்ன சொல்லி அழுவார்கள்? எவ்வளவு சந்தோஷமா பேசுவாரு, என்ன சன்னா சமாதானம், என்ன மகிழ்ச்சியா பேசுவார். ஒரு இருபது பேருக்கு மேல நான் ஐம்பது ஐம்பது ரூபாய் கொடுத்து வச்சுக்கிறேன், நான் செத்துட்டா பவுலையா தமாஷா பேசுவாரு அப்படி சொல்லணும். ஆளுங்களை ரெடி பண்ணுகிறேன். ஐயா கூட வந்து சொல்லுவார், சுவைகளில் சிறந்தது. இதை சொல்லி சொல்லி எனக்கு தலைவலிக்குது. வாய் விட்டு சிரித்தால் இதை சொல்லி சொல்லி என் வாயெல்லாம் வலிக்குது. அதிர்ச்சிகளை தாங்கும். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். சீரியஸ் காரியம் சீரியஸா கவனி. இயேசு வருகைக்கு ஆயத்தப்படுவது விளையாட்டல்ல, அது பொறுப்பா சீரியஸா சபையின் காரியம், ஆவிக்குரிய காரியம் கட்டாயம். Don't play with God, but you be happy in Jesus Christ. நானும் நீங்களும் சந்தோஷமாய் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இயேசு நம் துக்கங்களை சுமந்தார், துக்கத்தை ஏற்றுக்கொண்டார். நம்ம நல்ல சந்தோஷமா ட்ரெஸ்ஸிங், பஞ்ச வேஷம் போடாம இருக்கிற ட்ரெஸ்ல நல்ல ட்ரெஸ் சர்ச்சுக்கு உடுத்தி வரணும். கண்ணியமா மதிப்பா பவுல் எழுதுறாரு, கண்ணியமான வஸ்திரம். கரெக்டா? ஆமா. பாஸ்டர் பார்த்து பரிதாபப்பட்டு ரெண்டு சாரி, ஒரு சாரிக்கு பதிலாக ரெண்டு சாரி கொடுப்பாரு இந்த வருஷம் கிறிஸ்துமஸுக்குன்ட்டு. அந்த கரெக்டா அந்த முக்காடு போடுற இடம் கிஞ்சி போயிருக்கும் மேல. பாஸ்டர் பார்த்து பரிதாபப்பட்டு ரெண்டு சாரி கொடுப்பாரு. நீங்க நாலு சாரி வாங்கின்னு வந்து ஐயா என் ஞாபகார்த்தமா நாலு பேர் கொடுங்க அனாதைகளுக்குன்னு சொல்லி கொடுக்குற அளவுக்கு ஆண்டவர் உங்களை உயர்த்தி இருக்கிறார். Praise Lord, hallelujah. இருக்கிறதுல இருந்து கொஞ்சம் எளியோர் சேவை ஒதுக்குங்கள். இப்பவே போய் வீட்டுக்கு பிரசங்கம் முடிஞ்ச பிறகுதான் பழைய சாரி எல்லாம் எடுத்து யாருக்கு மூட்டை கட்டுங்க. பழைய பேண்ட்டு சர்ட்டு, பழைய சாரி எல்லாம் பழசுதான் ஏழை எளிய மக்கள் கேட்குறாங்க. ஆனா அதுக்காக ரொம்ப இப்படி பார்த்தா திருமனுஷியே தெரியும். அப்படியாப்பட்ட துணி நீங்க அடுப்பு துடைக்கிறதுக்கு, ஸ்டவ் துடைக்கிறதுக்கு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அவங்களும் உடுத்துற மாதிரி இருக்கணும். நல்லா துவைச்சி அயன் பண்ணி கவரில் போட்டு கொண்டாந்து கொடுத்துடணும். பாஸ்டர் கிட்ட கொடுத்து அவர் ஜெபிப்பார், யா யாருன்னா விட்டோஸை காட்டுங்க நான் கொடுத்துட்றேன்னு கொண்டு போய் கொடுத்துருவார். சரி, எதுக்கு அவருக்கு? அவருக்கு தேவையா? அவங்க பாஸ்டர் கிட்டயாவது கொடுத்துருவார். யாருக்குன்னா கொடுத்துருமா? நம்ம செய்யற சின்ன உதவி. Praise Lord, hallelujah. அதே போலதான் எல்லாமே. வீட்டை கிளீன் பண்ணு, வருஷா வருஷம் கிளீன் பண்ணு, சுத்தம் பண்ணிடு, வச்சுக்காத. பேண்ட் சர்ட்டு ரெண்டு வருஷம் தான் அதுக்கு மரியாதை, அதுக்கப்புறம் கொடுத்துடணும். ஒன்று பார்த்துருக்கீங்களா? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த சட்டையை இன்னும் போட்டுக்கிறான்னா அதிசயம்.
இஸ்ரவேல் மக்களை கர்த்தர் எப்படி துணி அழுக்கடையாம கொண்டு போனாரு? செருப்பு தேயவில்லை. நடந்தாங்களா இல்லையா? நடந்திருக்கிறாங்க, ஆனா தேயல. அப்படியெல்லாம் இருக்குது. இப்படி கொடுத்துட்டணும், கொடுத்துடணும். எங்கன்னா போயிடும், அதுக்கு போய் சேர வேண்டியவங்க கிட்ட அது போய் சேர்ந்துரும். பிரைஸ் லார்ட், அல்லேலூயா. ஏசாயா நாற்பத்தி எட்டு பத்து, உபத்திரவத்தின் குகையிலே நான் உன்னை தெரிந்து கொண்டேன். I have selected you in torment, torment cave. உபத்திரவத்தின் குகை. உங்களுக்கு உபத்திரவம் வருதா? ஆண்டவர் உன்னை தெரிந்து கொண்டார். கையை தட்டி எல்லாரும் பிரைஸ் லார்ட், அல்லேலூயா. உபத்திரவம், போராட்டம், பிரச்சனை, அவமானம், துன்பம், நிந்தனை, வயிறு வலி இல்லாத வயிறு கிடையாது, தலைவலி இல்லாத தலை கிடையாது. நான் டாக்டர் கிட்ட போன ஒரு முறை, எப்போ பாரு தலைவலி டாக்டர். நீங்கள் திருமணம் ஆனவரா அப்படின்னார். திருமணமாகி ரெண்டு பசங்களே இருக்கிறாங்கன்னு. அப்ப தலைவலி வரும் போங்கன்ட்டார். நாலு பேர பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு, அப்ப இன்னும் ரொம்ப வரும் போங்கன்னார். தலைவலிக்கு மட்டும் இங்க என்கிட்ட வராத, அது வரும். எப்ப கல்யாணம்னு பண்ணீங்களோ அனாசின் மாத்திரை ரெடியா வச்சுக்கோங்க. இல்லையா? சகோதரிகளுக்கு கூட தான். ஆனா ஒருவரை ஒருவர் நேசித்து ஃப்ரெண்டா, நல்லா கவனிங்க, கணவன் மனைவி ஒரு நண்பர்களாய் வாழ்ந்தால் அங்க பிரச்சனையே இல்லை. இடது கையில டம்ளர்ல தண்ணி எடுத்து வலது கையை கழுவுறோம், வலது கையில தண்ணி எடுத்து இடது கையை கழுவுறோம், ரெண்டு கையில தண்ணி எடுத்து முகத்தை கழுவுறோம். இதான் நண்பர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இதான் ஒருவருக்கு ஒருவர் ஆறுதல், ஆதரவு. தலைவலி, பலவீனம், காய்ச்சலா மனைவிக்கு மாத்திரை மருந்து என்னென்ன இருக்குதோ கொடுத்து வாயில் தண்ணியை ஊற்றி முழுங்கு, ரெஸ்ட் எடு, இன்னைக்கு சமைக்க வேணாம், ஹோட்டலில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிடணும். அவங்களுக்கு அதுலேயே நல்லாயிடும்.